நவம்பர் மாதம் 8ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜான் டான்ஸ் காட்டஸ் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் தத்துவ இயலுக்கும் இறை இயலுக்கும் அதிக ஈடுபாடை கொடுத்து மற்றவர்களுக்கு இதை கற்பித்தவர். மேலும் இறைவன் இருக்கின்றார் என்பதை நிரூபிக்கவும் அன்னை மரியாளுடைய அமலோற்பவத்திற்காகவும் பரிந்து பேசி திரு அவையை காத்து வழிநடத்தியவர். இவருடைய நம்பிக்கையால், இவருடைய அன்பு பணியால் திரு அவை வளர்ந்திருக்கிறது. ஆண்டவர் இவரை திரு அவையின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தி இருக்கிறார். எனவே இவரைப் போல நாமும் திரு அவையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திரு அவையின் வளர்ச்சிக்காக ஜெபிப்போம். திரு அவையில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக ஜெபிப்போம். இறைவா, இவருடைய பரிந்துரை வழியாக எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் வாழ்க்கையில் அவதிப்படுகிற கஷ்டப்படுகிற மக்களுக்கு நீர் துணை புரிந்தருளும்.